ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி சண்டே. இன்றைக்கி என்னென்ன நான்வெஜ் எடுப்பீங்க? கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வேலை பரபரப்பாக போயிட்டுருக்கு. இன்னும் நாள் கம்மியாக தான் இருக்குங்க. 25ஆந்தேதி கிளம்பணும். 25, 26, 27 3 நாள். அப்போ போயிட்டு நாங்கள் திங்கக்கிழமை நைட்டு தான் வருவோங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் பக்கமாகவே எந்த செலவும் நாங்கள் எதுவுமே பண்ணலைங்க. செலவு எல்லாமே குறைச்சிட்டு பாப்பா உண்டியில் சேமித்து வச்சுருக்கேன். வேணா அதை ஒரு வீடியோவை நான் போடுறேங்க. சேமித்து வச்சுருக்காங்க. ஏன்னா டூர் போகிறனால நம்ம வந்து செலவு அதிகம்தாங்க. நாங்கள் வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா நாங்கள் டூர் போகிறத விட எங்கள் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்கணும். அதுக்கொசரம் தான் நாங்கள் போகிறோங்க. ஒவ்வொரு பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொருத்தர் இல்லாதவங்களுக்கு நம்ம கொடுத்து உதவணுங்க. எல்லாம் சும்மா கோயிலுக்கு அங்கே இங்கேன்னு போய் கோயில் உண்டியில் ஒரு லட்சக்கணக்காக கோடிக்கணக்காக போடுறாங்க. அதெல்லாம் புண்ணியம் இல்லைங்க. புண்ணியம் என்னென்னா நம்ம இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவுறதாங்க புண்ணியம். அதுதாங்க உண்மையான நம்ம புண்ணியம் செய்கிறது. கஷ்டப்படுறாங்க, ஒரு சாப்பாட்டுக்கு வழி இல்லாத இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது உணவோ கொடுக்கணும், பொருள் உதவியோ இல்லை பணம் காசோ ஏதாவது ஒன்று கொடுக்கோணும். அப்படி பார்த்தீங்கன்னா இளவரசு தம்பி உண்மையில் நான் கூடவே இருக்கிற இளவரசு தம்பி எல்லாத்துக்குமே கொடுப்பாருங்க. உண்மையில் பசிக்குன்னு கேட்டால் போதுங்க, 100 ரூவா கொடுக்குற இடத்துல 500 ரூவா கொடுப்பாரு. அவர் என்ன அந்த குடிப்பழக்கம் ஒன்று தான் அவர்கிட்ட எனக்கு பிடிக்காது. அது நான் அடிக்கடி சொல்லுவேன், அது ஒன்று மட்டும் விட்டுருங்களேன் விட்டுருங்க அப்படிம்பேன். அவர் ஏதோ அவருக்குள்ளே ஒரு பிரச்சனை, அதனால் குடிக்கிறாரு. நம்ம அதிகமாகவும் அவர்கிட்ட வந்து சொல்ல முடியாது. நம்ம சொல்லி பார்ப்போம். அவர் கேட்குறது கேட்காது அவர் விருப்பம். எனக்கு பிடிக்காது, குடிக்கிறத பிடிக்காது. ஏன்னா நான் எவ்வளோ இந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுற காரணமே பார்த்திங்கன்னா நான் விழிப்புணர்வு இல்லாமல் எல்லாத்துக்கும் பணத்தை கொடுத்துட்டு எல்லாம் ஏமாந்துட்டு இன்றைக்கி எனக்கு பண தேவை அதிகமாக இருக்குது. ஆனால் எனக்கு அந்த பணம் ரெடி பண்ண முடியாத ஒவ்வொருத்தர்கிட்டையும் போய் நிற்கும்போது தான் அந்த மனசு ரொம்ப வலிக்குது. எல்லாமே நல்லா கடினமாக உழைங்க, நல்லா இருங்க. ஏன்னா பணங்கிறது எவ்வளோ முக்கியம்னு அந்த பணம் தேவையும் போது தான் தெரியுங்க. ஒரு 10 ரூபா நம்ம கையில் இல்லைனாலும் நம்ம மனசு அவ்வளோ வேதனைப்படு. ஒரு ஊருக்கே போனாலும் நம்ம காசு ஒரு 1000 2000 இருந்தால் நம்ம மனசு சந்தோஷமாக இருக்குது. அதே பணம் இல்லாத நம்ம ஏறணும்னா பயந்து பயந்து இவ்வளோ ஆயிருமா அவ்வளோ ஆயிருமா, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பயந்து பயந்து செயல்படுவோம். அதனால் எல்லாமே நல்லா வேலை செய்யுங்க. என்ன மாதிரி நான் கடுமையாக தான் நான் உழைக்கிறேங்க, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் நான் பண்ண தப்புனால இப்போ கடைசியில் என் குழந்தைகள் அனுபவிக்கிறாங்க. நான் என்னுடைய இதைத்தான் நான் அடக்கிக்க முடியும். நான் சாப்பிட்றது அது வேண்டான்னு இது பண்ண முடியும். ஆனால் குழந்தைங்க வந்து வளருது, ஆசைப்படுங்க, அதை நம்ம வாங்கி கொடுத்து தான் ஆகணும். அவங்கள வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்மளுக்கு அவங்க பிள்ளையாக பிறந்தது ஒன்று தாங்க பாவம். நம்ம இந்த குழந்தையுடைய ஆசையும் கூட நம்ம நிறைவேற்ற வைக்க முடியலைன்னா நம்ம எதுக்கு நம்ம இருக்கணும்? நம்ம மனசுக்குள்ளே அவ்வளோ வேதனை இருக்குது.
என்னைய வந்து நம்பிக்கை வச்சு நான் எல்லாத்தையும் நம்பி கடைசியில் எனக்கு பணம் கொடுக்க வேண்டியவன் அவன் எடுத்துகிட்டு போயிட்டான். இருந்தாலும் இப்போ நான் வேதனைப்படுறது அந்த பணத்துக்காகத்தான். அந்த பணம் அவன் மட்டும் எனக்கு கொடுத்துருந்தானா நான் இந்த அளவுக்கு ஆயிருக்கவே மாட்டேன். இப்படி ஒரு நிலைமைக்கு அவன் தான் காரணம். அவன் வீடியோ பார்ப்பான்னு நினைக்கிறேன். பார்த்தாலும் அவனுக்கு மனசுக்குள்ளே படணும், நம்ம இப்படி ஏமாற்றிட்டு வந்துட்டா. ஏதோ ஒரு கொஞ்சமாவது வீடு இருந்துச்சுங்க அவனுக்கு, அந்த வீட்டையாவது விற்று எனக்கு ஒரு 5 லட்சமாவது கொடுத்துருந்தான்னா எனக்கு மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு. ஆனால் எதுவுமே கொடுக்கல. நான் வீட்டுக்கு போனதுக்கு அவன் என்னென்னா, உங்களுக்கு 2 பெண் குழந்தை, எனக்கு 2 பெண் குழந்தை, கண்டிப்பாக உங்கள் காசை நான் ஏமாற்ற மாட்டேன், அது இப்போ ஏமாற்றுனா பாவம் பிடிக்குன்னுலாம் சொன்னான். நான் அதை கேட்டு நான் நம்பிட்டேன். எல்லாத்தையுமே நான் நம்பிடுவேன். அதுதான் என்னுடைய மைனஸ் பாயிண்ட்டு. உண்மை எது பொய் எதுன்னு நான் தெரிஞ்சிக்காதையே அவங்களோட பழகிட்டு இருந்திருக்கிறேன். அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டு. ஏன்னா நான் கஷ்டப்படுறேன், நான் எதையுமே தாங்கவே எனக்கு பழகி போச்சு. கஷ்டங்கிறது வந்து நான் அந்த 6-7 வருஷமாக கஷ்டப்பட்டு பட்டு ஒவ்வொரு இதுக்கு அவமானப்பட்டு எல்லாமே வந்து எனக்கு அது பழகி போச்சு. மனசுக்குள்ளே வலி இருக்குது, ஆனால் உள்ளத்தில் நான் வெளியில் காட்டுறதில்ல. எங்கே நான் வெளியில் காட்டினேன் என் பிள்ளைங்க மனசு உடஞ்சிருவாங்க அப்படிங்கோசரம் நான் வெளியில் மட்டும்தான் சிரிச்சிட்ருக்கிறேன். உள்ளே அவ்வளோ வேதனைப்பட்டிருக்கிறேன். இது கண்டிப்பாக இந்த காலம் வந்து கண்டிப்பாக மாறுனா சந்தோஷம். இது ஒரு சின்ன வீடியோங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.